Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
பட்டியலின மக்களுக்கான பதினெட்டு விழுக்காடு இட ஒதுக்கீட்டில் யார் யார் எந்த உயர் பதவிகளில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர் என்ற தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்ற புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கேட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் செய்தியாளர்களிடையே பேசுகிற போது, பட்டியலின மக்களுக்கான பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீட்டில் அருந்ததியினருக்கு மட்டும் மூன்று விழுக்காடு உள் இடஒதுக்கீடு அளித்திருப்பதை ஏற்க முடியாது என்றும், இது பிற சமூக மக்களின் இடஒதுக்கீட்டை பறிக்கும் செயல் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஏறக்குறைய அறுபது எழுபது ஆண்டு காலத்துக்கு மேலாக நடைமுறையில் இருக்கக்கூடிய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டையே நீங்கள் நிரப்பாத காரணத்தினால் தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஏறக்குறைய பதினஞ்சு இருபது மாவட்டம் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களும் வடக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர்களும் மிகப்பெரிய அளவுக்கு தங்களுடைய வாய்ப்புகளை இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக அடிநட்டமா அடிமட்ட நிலையில் இருக்கக்கூடிய மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகளில் துப்புரவு பணிகளிலே வேண்டும் என்று சொன்னால் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் என்று இடஒதுக்கீடு நிரப்பப்பட்டிருக்கின்றது தவிர உயர் பதவிகளில் மாவட்ட ஆட்சியர், அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில், கல்வித்துறையில், காவல்துறையில், அதே போல பாக்கிய அனைத்து துறைகளிலும் இரண்டு சதவீதம் அதிகபட்சமாக மூன்று சதவீதத்துக்கு மேல் இல்லை என்பதை அன்று நான் எடுத்துரைத்தது எடுத்துரைத்தேன். அதை நிரப்புவதற்கு நாங்கள் தொடர்ந்து ஏறக்குறைய பல வருடங்களாக குரல் கொடுத்து வருகின்ற பொழுது அது குறித்து அரசு ஒன்றுமே கவனத்தில் கொள்ளாமல் ஏன் அவசர அவசரமாக இந்த அருந்திரு உள்ளிடக்கூடு குறித்து நீங்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறீர்கள்? ஒரு சமுதாயத்துக்கு பதினெட்டு சதவீதம், அதாவது எழுபத்தி ஆறு சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீ இடஒதுக்கீட்டை ஒரு ஜாதிக்கு மட்டும் எடுத்து கொடுக்கிறது எந்த நியாயம்? சரி, திமுக தான் தப்பு பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது ஏன் அண்ணா திமுகவும் ஆதரிச்சாங்க? ஏன் காங்கிரஸும் ஆதரிக்குது? ஏன் பிஜேபியும் ஆதரிக்குது? ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆதரிக்கிறாங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் திட்டமிட்டே வந்து உள்ளுக்குள்ளே வேறு ஏதோ ஒரு காழ்ப்புணர்வு வச்சுட்டு இந்த சமுதாயங்கள் அதில் வந்து தேவேந்திர வேளாளருக்கும் ஆதிதிராவிடருக்கும் முன் மேல் இருக்கக்கூடிய உள்ளூரை ஆன்டி தலித் சைக் இந்த சமுதாயங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற உள்ளீடு மனசில் வச்சுட்டு அருந்திற்கு உள்ளீடு மூலமாக அந்த அருந்திரு உள்ளீடு கொடுத்துட்டு மற்றவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுகளை காலி செய்கிறார்கள். அபகரிப்பதற்கு இவர்களும் துணை போகிறார்கள். இனிமேல் நான் அப்பீல் பண்ணுறேன், தமிழ்நாட்டுக்குரிய அனைத்து அரசியல் கட்சிகளும் நீங்கள் வந்து இந்த உள் இடஒதுக்கீட்டை உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட வல்லுநர்களோடு உங்களுடைய கட்சி இருக்கக்கூடியவர்களோடு கலந்து ஆலோசித்து இந்த தேவேந்திர வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்களுக்கும் இந்த உள் இடஒதுக்கீட்டால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தை களைவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். வெறுமனே இயந்திரத்தனமாக உள் இடஒதுக்கீடு ஆதரிக்கிறோம் என்று சொல்வது அது வெறும் வரட்டுத்தனமான சமூக நீதியை தவிர அதில் எந்த விதமான உயிரோட்டமான சமூக நீதியும் கிடையாது என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்துகிறேன். எனக்கு இப்பொழுது முக்கியமாக தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உள் இடஒதுக்கீட்டை அமல்படுத்திய பிறகு அவர்களுக்கு எந்தெந்த பதவி அருந்திற்கு எத்தனை இடங்களில் கொடுத்திருக்கிறீர்கள், எந்தெந்த போஸ்ட் காலியாச்சு, தேவேந்திர வேளாளர்கள் என்ன இடம் பெற்றிருக்கிறாங்க, ஆதிராவிடர்கள் அதாவது அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்களுக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குது, பிற சமுதாயங்கள் அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்னென்ன கிடைச்சிருக்கிறது குறித்து உடனடியாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். இது குறித்து நாங்கள் வந்து பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இதில் ஒரு ஒன்றுபட்ட கருத்தோடு இருக்கிறார்கள். அவருடைய ஆலோசனை கூட்டங்களும் கருத்தரங்களும் நடைபெறும். தமிழ்நாடெங்கும் மிகப்பெரிய அளவிற்கு தேவேந்திர குல வேளாளர்களுடைய சட்ட ரீதியான உரிமை பறிக்கப்பட்டிருப்பது குறித்து விரைவிலே வந்து அதேபோல் ஆதிதிராவிடர் சமுதாயத்துக்கான உரிமை பறிக்கப்பட்டது குறித்து மிகப்பெரிய அளவுக்கு தமிழகம் தழுவி விரைவில் ஒரு போராட்டத்தை நாங்கள் அறிவிக்கவிருக்கிறோம்.
சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு தெலுங்கு சமுதாய அமைப்புகள், தமிழ்நாடு நாயுடு ஐக்கிய கூட்டமைப்பு சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது அந்த அமைப்புகளின் பொதுச் செயலாளர் அனந்தராமன் பேசினார். தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் விகிதாசார அடிப்படையில் இட ஒதுக்கீடு வேலைவாய்ப்பா வழங்க வேண்டும். மத்திய அரசு அறிவித்த இ டபிள்யூ எஸ் இட ஒதுக்கீட்டை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும். தெலுங்கு மக்கள் வந்தேரிகள் ஆந்திராவுக்கு செல்லுங்கள் என்று சிலர் கூறுகிறார்கள். இந்த பிரிவினை வாதம் வேண்டாம், மக்களை பிரித்து பார்க்க வேண்டாம் என்று அவர் தெரிவித்தார். தெலுங்கு மக்களை புறக்கணிக்கிற ஒரு உள்நோக்கம் தமிழக அரசுக்கு இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் வாக்குகளை மட்டும் பெற்றுக் கொள்கின்றனர். சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு தெலுங்கு மொழி சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் எந்த பயனும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் வந்து கோயிலில் சாமி கும்பிடக்கூடாது. அதில் இன்னொரு அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக பேசுகிறாரு. என்ன பேசினார்? பாண்டே இவங்க அவங்க எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இருக்காங்க, நாயுடுக்களும் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாங்க, அவங்களும் இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னார். அவர் இல்லை, அவர் தாத்தா இல்லை, அவருக்கு முன்னோடி முன்னோடி முன்னோடியாக முன்னாடியே நாங்கள் பெருமாளையும் கிருஷ்ணரையும் நாங்கள் பஜனை பண்ணி வாழ்ந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு வாரமாக பஜனை இருக்குது, அதை கேவலப்படுத்தக்கூடாது. எந்த மதத்தினாலும் இன்னொரு இன்னொரு தனி மனிதன் அந்த மதத்தை பற்றி அவருடைய இனத்தை பற்றி நிச்சயமாக மாற்று சொல் சொல்லக்கூடாது. அவங்க நிச்சயமாக அப்படி சொன்னால் அரசாங்கம் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நான் இன்னொரு வார்த்தை சொல்ல முடியுமா? அது மாதிரி நீங்கள் வந்து இந்த ஜாதி இந்த இது நீங்கள் ஏன் இப்படி ஜ வந்து கோவிந்தா கும்பிட்றீங்க இதுன்னு தப்பு. அது இப்படியெல்லாம் எங்களை கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. இத் இத்தனை இருந்தும் கூட நாங்கள் மொழி சிறுபான்மையராக முப்பது சதவீத தெலுங்கு மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டும். நிச்சயமாக முடிவெடுக்கணும். இந்த தவறாக பேசுறவர்களை தக்க தண்டனை தர வேண்டும். ரெண்டாவது, இல்லைன்னா நாங்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கோம். ஏன்னா மைனாரிட்டிஸ்க்கு பிரச்சனைன்னா நாங்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு உரிமை இருக்குது, எல்லா மனிதனுக்கும் உரிமை இருக்குது. அந்த உரிமையை நிச்சயமாக நாங்கள் அர நீதிமன்றத்தையும், இல்லைன்னா என்ன பண்ணோம், தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எங்கே போயிட்டு போகுது? எங்கள் மக்கள் எங்கள்கிட்ட இருக்காங்க, நாங்கள் போய் சொல்கிறோம், ஐயா இது மாதிரி பண்ணலை அவங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றிணைப்போம். ஒன்றிணைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படியாவது முடிவு எடுக்கணுன்ற முடிவோடு இருக்கோம். இது எங்களுடைய கோரிக்கைகள். உங்கள் வாயிலாக சென்றடைந்து நன்மை பயக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களை சந்திக்கிறோம்.
நிதி நிறுவன மோசடி புகார். இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழக தலைவர் மின் தொலைக்காட்சி நிறுவன தேவநாதன் யாதவ் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். திருச்சியில் இருந்து சென்னைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். சென்னை மயிலாப்பூரில் இவர் சிட் ஃபண்ட் நிறுவனம் நடத்தி நூறு கோடிக்கு மேல் மக்களிடம் மோசடி செய்ததாக ஏமாந்தவர்கள் புகார் அளித்ததன் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதிமுக ஒருங்கிணைப்பு குழு எனும் பெயரில் செயல்படும் J C D Prabhakar, K C Palaniswami, Pugazhendhi கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் ஆகியோரை அதிமுகவில் இணைக்குமாறு முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தி வருவதாகவும் நால்வரும் அமர்ந்து பேசும் காலம் நெருங்கி வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இணைப்பு தாமதமானால் தொண்டர்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடும் சூழல் உருவாகும் என்றும் அவர்கள் கூறினர். ஜே சி டி பிரபாகரன் பேசுகிற போது நாடாளுமன்ற தேர்தல் முடிவு அதிமுக தொண்டர்களுக்கு அதிர்ச்சி தந்ததாகவும் பல இடங்களில் அதிமுகவிற்கு டெபாசிட் பறிப்போய் உள்ளது. தேர்தல் முடிவு வெளியான மறுநாளே கவலையோடு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற சுவரொட்டி ஒட்டியதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற உணர்வு மேலோங்கி உள்ளதாக அவர் கூறினார். அவரை தொடர்ந்து kc palanisamy பேசுகிற போது இணைப்புக்கான முயற்சியில் ஈடுபடும் தங்களுக்கு தொண்டர்களின் ஆதரவு பெருகி வருவதாகவும் மேல்மட்ட தலைவர்களாக இருப்பவர்களுக்கு பதவி ஆசை மட்டுமே இருக்கிறது, வாக்கு வங்கி குறைந்தது குறித்து அவர்களுக்கு கவலை இல்லை என்றும் தெரிவித்தார். அவரை தொடர்ந்து புகழேந்தி பேசினார். வருகிற இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு எழும்பூர் சிராஜ் மகாலில் தங்களது ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகளின் கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு மேலோங்கி நிற்கிற நேரத்தில் இதற்கு யாரும் தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதில் நாங்கள் ரொம்ப அக்கறையாக இருந்தோம்.
யாரையும் புண்படுத்தி பேசுவதை தவிர்த்தும் நாங்களாகவே நான்கு பிரிவுகளாக இருக்கின்ற யாரையும் குற்றம் குறைகளை காண்பதை விட்டுவிட வேண்டும் என்று உறுதியெடுத்து எங்கள் பணிகளை செம்மையாக செய்வதற்கு சில வியூகங்களை நம்முடைய அருமை சகோதரர் kc palanisamy அவர்களும் அருமை சகோதரர் புகழேந்தி அவர்களும் உங்களுக்கு அறிவிக்க இருக்கிறார்கள். இதில் இணைப்பதில் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்முலாவை முன்னர் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி பொதுக்குழு நடப்பதற்கு முந்தைய நாள் நான் மாண்புமிகு அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய நம்பிக்கைக்குரியவனாக இருந்து இந்த இணைப்பு முயற்சியை முதல் நாள் இரவு மேற்கொண்டோம். மாண்புமிகு அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய ஆணையின் பேரில் இணை ஒருங்கிணைப்பாளராகிற நம்முடைய அருமை அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களும் அருமை சகோதரர் மனோஜ் பாண்டியன் அவர்களும் நானும் மூன்று பேருமாக முன்னாள் அமைச்சர்கள் ஏறத்தாழ எட்டு பேருக்கு மேலே வந்தார்கள். அருமை அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய மருமகன் வீட்டிலே இரவு பத்து மணிக்கு அந்த கூட்டம் தொடங்கியது. கொட்டுகிற பெருமழை வெளியிலே உள்ளே உட்கார்ந்து விவாதித்து கொண்டிருக்கிற போது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தொலைபேசி மூலமாக எனக்கு கருத்து தெரிவித்தார்கள். நாளைய பொதுக்குழுவை அமைதியாக இப்போது இருக்கிற விதமாகவே ஒருங்கிணைப்பாளர் நான் என்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் அவர் என்றும் இருக்கிற எதையும் மாற்றாமல் பொதுக்குழுவை அமைதியாக முடித்துவிட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்கள் உங்களை சந்திக்கிற பொழுது இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும். ஏன்னா நாற்பத்தி நான்கு சதவீதம் நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருந்த வாக்கு வங்கி என்பது இன்றைக்கு இருபது சதவீதமாக குறைந்திருக்கிறது. அப்போ இதே நிலை நீடித்தால் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலோ அல்லது உள்ளாட்சி தேர்தலோ வெற்றி வாய்ப்பு என்பதை கனவில் கூட நினைக்க முடியாத அளவுக்கு அதிமுக தொண்டர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். நடுநிலையாளர்களது வாக்கு திசை மாறியிருக்கிறது. அதிமுக தொண்டர்களும் செயலிழந்து நிற்கிறார்கள். அதனால் இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும். அதற்கு உண்டான காரண காரியங்களை நாங்கள் மூவரும் உங்களுக்கு இந்த சென்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் ஜூன் மாதம் விளக்கமாக நாங்கள் அதை சொல்லியிருந்தோம். அதற்கு பிறகு ஒருவேளை தமிழ்நாடு முழுக்க அடி கிளைகளில் இருக்கக்கூடியவர்கள், உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள், அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஏகோபித்த ஆதரவை த இந்த ஒன்று ஒருங்கிணைந்த இதை நீங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும், இந்த முயற்சியை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதீர்கள் என்று லட்சக்கணக்கான தொண்டர்களிடத்திலிருந்து எங்களுக்கு அந்த ஆதரவு பெருகி வந்தது.
சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டர் சட்டத்தை பாய்ச்சி இருப்பது கொடும் அரசியல் பழிவாங்கல், பாசிசத்தின் உச்சம் என்று நாம் தமிழர் கட்சி சீமான் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்களை மக்களின் குறைகளை அறிந்து கொள்ள உதவும் கருவியாக அரசு பார்க்க வேண்டுமே ஒழிய குறைகளை சொல்லும் நபர்களை அடக்கி ஒடுக்க முயற்சிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்புமிகு நீதிபதிகள் கூறிய பிறகும் அடக்குமுறையை ஏவி சவுக்கு சங்கரை பழிவாங்க துடிக்கும் திமுக அரசின் கொடுங்கோல் போக்கை வன்மையாக எதிர்க்கிறேன் என்ற சீமான் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் முதுநிலை மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி படுகொலை. பாதுகாப்பு குறைபாடே கொடுமைக்கு காரணம். மருத்துவமனைகளில் பாதுகாப்பை வழங்காத மம்தா பானர்ஜி அரசுக்கு சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் கண்டனம். இதுகுறித்து இச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத் ஊடகங்களுக்கான செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். முதுநிலை மருத்துவ மாணவிகளுக்கு பாதுகாப்பான ஓய்வறை இல்லாதது, கூட்ட அரங்கில் ஓய்வெடுக்க வேண்டிய நிலை, பாதுகாப்பு வழங்கல் இல்லாதது போன்றவையே இந்த கொடுமையான நிகழ்விற்கு காரணம் என்றும் மேற்கு வங்க அரசும் கல்லூரி நிர்வாகமும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் டாக்டர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இம்மாணவியை படுகொலை செய்த குற்றவாளிக்கு சட்ட ரீதியான கடும் தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளனர்.